மதிப்புக்குரிய பெரியோர்களே இங்கே அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் சிங்கங்களே சான்றோர்களே பெருந்தகைகளே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதல்ல என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ணன் தனசனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் நான் எனக்கு அவர் ரொம்ப ஒரு நெருங்கிய அண்ணன் அவர் அதாவது இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் முதல்ல சொல்லிக்கிறேன் நான் முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல எல்லாருமா சேர்ந்து முதல்ல ஒரு ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சொல்லணும் ஏன்னா எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரிங்க சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க மா சுப்பிரமணியன் மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு மனிதரை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல எனக்கு நான் ஒரு நாள் இவர்கிட்ட மே ஒரு தனிப்பட்ட முறையில் சொன்னேன் அண்ணே இந்த பதவியை வச்சு நீங்கள் உங்களை வச்சு தான் அந்த பதவிக்கே பெருமையாக இருக்கணும் அப்படின்னு காரணம்னா மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் வேறு ஆனால் மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமாக அமைச்சராக இருக்காருங்க ஒரு அண்ணன் இப்போ இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க இந்த இருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வருது அவ்வளோ விஷயங்கள் மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி ஒரு மனம் ஒடிஞ்சாலும் சரி அது ஒரு மாதா சாகுற மாதிரி பார்க்குறாரு பார்த்தீங்களா அதுதான் அவர்த்த ஒரு சீய சிறப்பு நான் கேள்விப்பட்டேன் பெரியவங்ககிட்ட எல்லாம் சொல்லவங்க சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப பெரியவங்கெலாம் சொல்லுவாங்க இப்போ கிராமங்களெலாம் ஒரு மரம் வச்சுட்டு அதை சாமியாக கும்பிடுவான் அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அது தெய்வத்துக்கு சமமாக மாறி ஏற்றாள் காலியேற்றான்னு சொன்னேன் அந்த சாமியாக கும்பிடுவாங்க அந்த மரத்தை அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு தான் தெரியுது நானும் என்னுடைய தோட்டத்தில் நிறையா மரங்கள் வளர்க்குறேன் யாருக்கும் தெரியாது ரொம்ப இடத்துல நான் மரம் நட்டுருக்கேன் ஆனால் இன்றைக்கி அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கோடான கூடிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு ஒருத்தர் சொன்னார் எனக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு வடிவேலு மனிதனுடைய உடம்பில் என்னோட நிறையா சொல்லிட்டாங்க அவர் அண்ணன் பெரியவங்கெலாம் சொன்னாங்க அதை விட மா சுப்பிரமணிய பெரிய பாடமே நடத்திட்டார் அவர் மேடை பேச்சு பேசலை அவர் ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே பாருங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல எனக்கு ஆசையாக இருந்துச்சு ஒரு இடத்துல கூட நெடி இல்லாமல் அவர் பேசின அந்த அழகான ஒவ்வொரு விஷயங்களும் உலகம் பூரா நம்ம பரப்பணும் அதை நம்ம த தமிழ்நாடு பூரா அதை பரப்பினா போதும் அதாவது டாக்டர் சொன்னார் என்கிட்ட உடம்புல இருக்க நுரண நுரையீரல் இருக்குது பார்த்திங்களா அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்க சுவாச காற்றை நம்மளுக்கு வாங்கி தரக்கூடியவது நுரையீரல் அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தரது மரம் தானா இந்த மரத்தை வெட்டுறது ஒன்று தன்னுடைய நுரையீரலை தன் கையால் வெட்டது ஒன்று அப்படின்னு இருக்கேன் ஏண்ட நான் இல்லை எனக்கு எனக்கு அனுபவ பிடிப்பு தான் நிறையா இருக்குது நிறைய கிளவியை கதை வைப்பேன் தாத்தா பாட்டிட்டுலாம் உட்காந்து கதை கற்றுட்டு அது நிறையா வாங்கிக்கிருவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் அவர்தான் சொல்லுவாங்க இப்படி பூரா சொல் புத்தி எனக்கு சுயபுத்தி கிடையாது பெரியவங்ககிட்ட நிறையா பேசி நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் சொன்னபோது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் இப்போ கூட வரும்போது நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த ரோடுகளில் வர்றப்ப இவ்வளோ ஒரு கெட்ட காற்று காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும் ஒரு லாரியாக இருக்கட்டும் பார்த்து எல்லா காற்று ஆட்டோவில் இருந்து எல்லாம் கெட்ட காற்று வருது அந்த காற்றை பூரா அந்த மரம் தான் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்றை நம்மளுக்கு கொடுக்குது இது யார் உணர்ந்தா இப்போ இவர் அன்னை மாதிரி வந்து நிறைய பேர் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவீங்க எல்லோரும் இவர் மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா நாங்கள் வாட்டு அங்கேருந்து சொல்கிற வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருப்போம் மரத்தை எங்கே நடவிடுறாங்க அவங்க அந்த பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு மரம் நீட்டிக்கின்றாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறான் ஆ என்ன என்ன சேஷுங்கிற என்ன என்ன சேச மரம் அந்த பக்கத்தை வந்து நம்மளுக்கு நீட்டிக்கின் அந்த நிணல் நம்ம வீட்டில் விழுவுதுன்னு அவன் நினைக்கவே மாட்டேங்கிறான் மரத்தை வெற்றியா அதில் ஒன்றைய வெட்டு வாங்குகிறான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க மூணா நாளைக்கு இவங்க வெட்டிக்கிறாங்க மரம் அப்படியே இருக்குது குல கேசாயி எப்படியா இவனும் ஜெயிலில் இருக்கான் அவனும் ஜெயிலில் இருக்கான் ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான் அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரே ஏழ்ரை எட்டரை ஒரே கேஸு அப்புறம் இன்னொன்று சொல்கிறான் மரத்தை வெட்டியாச்சு அந்த மரத்தை வெட்டினதுக்கு முன்னால் இவன் வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக பாத்ரூம் போடுறான் நீட்டிக்கு இந்த மருந்த வெட்டிட்டான் பாத்ரூம் போடுறான் உன் வேறு உள்ள வருது அப்படிங்கிறான் அவன் ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடியோ இடிக்க வச்சிருவான் போட்றீக்கி அவன் அவனை படாத பாடம் படுத்தான் இந்த மாதிரிலாம் மண்டைக்காரங்கெல்லாம் நிறையா இருக்காங்க எங்கள் நாட்டில் அவங்க படுத்துகிற பாடெல்லாம் நீங்க பார்க்கல நீ ரூல்ஸ் பேசுவான் சட்டம் சட்டமே அவனுக்கு தெரியாது சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது ஆனால் அவன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா தே மரம் என்ன வயிற்றுக்கு இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கிறது மர மரமுடா அந்த மரத்தை புற்றி அவர் சொன்னார் பார்னே மரத்தை அவனை கேவலமாக பேசுவான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வாருங்க அவன் நீட்டிக்கிட்டு இருக்க மரத்தில் வந்து மாமரமாக இருக்கட்டும் கொய்யா மரமாக பேசாமல் இருக்கான் பேசாமல் இருந்தது என்ன செய்யலாம் அங்கேருந்து மாடியில இருந்து இவனை பார்ப்பான் இந்த இந்தவாரு விழுகிற பழத்தை பூரா இங்கே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் உக்காலை ரெண்டு ஆட்டையை போட்டாலும் எங்களுக்கு தெரிஞ்சு போவோம் எது விழுந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு உனக்கு கொஞ்சம் தரான் அந்த மரத்தை கூட கனியாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு போதான் மிச்சம் நாங்கள் சத்தம் இல்லாமல் இப்போ எங்கள் ஊரில் நடக்குது அதை பொறுக்கும் போது நம்ம வாட்சி மேனே கேட்பாரு ஐயா எடுத்துக்கலாமா யார் ரெண்டு மரம் ரெண்டு பழத்தை எடுத்துக்கலாமான்னு ரெண்டு எடுத்துக்க அந்த பத்தை தள்ளி விடுங்கிறது அப்போ கூட அந்த அதை அதை கொஞ்சம் இன்னாக மாட்டாங்க அடுத்த வீட்டில் நீட்டிக்கிந்தால் கூட அது அவன் மா அது கனி மரமாக இருந்தால் அவன் அதை எண்ண ஆரமிச்சிட்றான் இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பாக மதி இடவு விட்டு மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிற நிலமெல்லாம் நிறையா நடக்குது அதனால் மரத்தை ஒரு தெய்வமாக நம்ம வணங்கணும் அண்ணன் சொன்னாங்க பாருங்கள் அம்மா சுப்பிரமணியன் சொல்லும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க அது ஒரு பேரழிவெல்லாம் பேரிடர்லாம் எதுக்கு வர்றதுக்கு காரணமே மரங்கள் இல்லாதனால தான் ஒரு மரம் சாஞ்சதுக்கு வந்து இன்னைக்கு இது வந்து ஐயாயிரம் மரத்தை வைக்கிறாருன்னா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு பாருங்க இன்றைக்கி நான் நிறைய மரங்கள் என் தோட்டத்தில் இடத்துல எங்கள் ஊரில் நிறையா நம்ம வந்து சத்தம் இல்லாமல் நடந்து வளர்க்கான் ஆனால் இன்றைக்கி உங்கள் கூட சேர்ந்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப பெருமையாக இருக்குது ஆகையினால ஐ பண்ணி எல்லோருமே இதை வந்து மனசில் ஏற்றுக்கிட்டு இதை வந்து எல்லா ஊருக்கும் இந்த மாதிரி பரப்பி நான் தமிழக முதலமைச்சருக்கு சார்பாவும் அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய சார்பாக கேட்டுக்கிறேன் இதை ஊருக்கூறு இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு ஒரு ஆளுகளை நேமிங்க இதைங்க நேமிச்சு மரங்கள் நான் நட வச்சு இதை நீங்களே நம்ம கவர்மெண்ட்லேயே அதை செய்ய நான் இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட்டு இன்றைக்கி எவ்வளோ சோதனையில் சந்திச்சுக்கிட்டு இருக்கு ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது என் அரசியல் ஆக்கிறது ஏன்னா எங்கே இருக்குது என்னையே தெரில இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல இல்லை முடியலை கத்துறான் அதில் ஊற்றுன்னு சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன சார் அவன் ஊர்றாரு அவன் ஊருக்குள்ளே அந்த பள்ளம் எங்கே இருக்குது அந்த மேடு எங்கே இருக்குது அது இது எங்கே இருக்குது அது எங்கே இருக்கு அவனுக்கு தானே தெரியும் பா போகக்கூடாதா அப்போ ஏன் ஊரில் வெளில தன தனசை உட்காந்துருக்கு அது ஊரில் வெள்ளம்னா அதுதான் வேட்டியை கட்டி நிற்கணும் இவையான் போகிறான்னா ஏய் நான் போகாமல் என் ஊரில் நான் போகாமல் எவன்டா போகிறது போகணும்ல இல்லை எங்கே கடந்து கத்துறான் எந்த குளிக்கில் கிடக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் அதில் இன்னொருத்த இன்னொரு வார்த்தை சொல்கிறான் உதயநீதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநீதி யாராரு போகணும்ல போய் மக்களோட மக்களை நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்றேன் உங்க கூட இருக்கேன்றதை அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சி வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லோரும் போய் அங்கே போய் அதாவது போ தண்ணியில் அந்த கீதாஜீவமெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா எல்லாம் இறங்கி அப்படியே அந்தளவுக்கு மேலே உத்தரவு போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க நான் இது அரசியல்லாம் பேசலாம் விரும்புகிறேன் நான் இது அரசியல் கிடையாது நான் சொல்கிறது எல்லாருக்குமே பங்கு இருக்குது ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு இருந்து அந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டால் கூட அணிலே அணிலே எங்கேருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அனில கும்பிடணும் ஒரு அணிலாக இருந்தாலும் எளியாக இருந்தாலும் அது போய் அங்கே போய் அப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டால் கூட அது புண்ணியம் தானையா இதுக்கு அவன் அங்கே அவளுக்கு என்ன வேலை அங்கே அவன் அங்கே போகிறான்னா அவன் யார் எங்கே இருந்தது அமெரிக்காவில் வந்து வந்திருக்கான் மாரி செல்வராஜு தப்பு தப்பாக பேசுகிறாங்க நானும் அடைக்கடைக்கு பார்க்குறேன் முடியல நான் யாரையுமே இப்போ நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான் உதயநிதி என்னைக்கு என்ன தெரியும் அவர் அழகாக விட்டார் அவர் பத்திரிக்கையார் கேட்குறாரு அவர் போய் ஏங்க என்ன ஒன்று என்ன வேகமாக வேலைன்னாக்க ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம் டூரிஸ்டாக வந்திருக்கோம் பார்த்துக்கிட்டா தான் இருக்கம்பில்லங்க போக்க கெட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டுத்தானே இருக்குது எல்லாம் ஒரே நாளில் இப்போ மழை பெஞ்சி வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேலை காணாங்க எப்படி நீச்சலில் போய் என்ன தருப்பா நாங்களா போக முடியுமா போக முடியாது மக்கள் போடுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்கிறாங்க கௌரமில்லை அந்த அளவுக்கு அந்த அரசு அழகாக பண்ணிட்டு இருக்குது இதில் ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்ணுறாரு பாருங்கள் அண்ணன் உண்மையிலே அவருக்கு பேருக்கு முன்னால் மாசு அப்படின்னு வச்சுக்காதீங்களா மாசுபடியாமல் பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காருங்க ஒரே மாசற்ற மனிதன் நல்ல மனிதர் மா அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலே அந்த பேர் எல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகா கஷ்டப்பட்ட காலத்தில் இருந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் எல்லாம் சந்திச்சு ரொம்ப சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் எதாவது மரங்களை வாங்கி பிடிக்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ நீங்கள் அப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும் தைக்கணும் இது ரொம்ப நல்ல விஷயம் அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்கார்ந்துருக்கவங்களாம் இயற்கை பெற்ற பிள்ளைய இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கை தான் கடவுள் கடவுள் தான் இயற்கை அதனால் இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வரும் என் கூட ஒருத்தர் இருக்கார் ரூபன் சங்கர்னு ஒருத்தர் இருக்கார் அவர் தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தவொன்னே ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்கள் மாதிரி ஆஃபீஸ் வாசலில் கொண்டாந்து ஊட்டினாரு அந்த மரம் அந்த தெருவே மறித்து போய் அவ்வளோ உயரமாக நிற்கிது அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராஷாக போச்சு ஒருத்தர் வந்தார் மாநகராட்சியில் இருந்து ஆனால் இதை வெட்டலாம் ஆனார் என்னையை வெட்டு இதையே வெற்ற அது நல்லாத்தால் போயிட்டு இருக்கு மேலே ஐயோ இருக்கட்டும் நான் வரேன் என்ன நல்லா இருக்குது அந்த மரம் அதில் கொய்யா மரமும் இருக்குது எல்லா மரமும் இருக்குது ரோட்டில் ஒழுங்கும் பூரா போகிறவங்கலாம் பிறக்கி இறக்கி சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால இந்த மர விஷயத்தில் எல்லா பேருமே ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பரப்பினதை இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க இது என்னையை கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலை செய்யறேன் மோ ஒரு பேச்சுக்கு சொன்ன அதனால உங்களாம் சந்திச்சது சந்தோஷம் நீ மேல யாருக்கும் சால்வியை போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில் கொடுங்க ஆ ஒன்றா ஒரு சால்வியை வாங்கிட்டு வந்து பொத்துருங்க இல்லை பொத்தாதீங்க மரத்தை வாங்கி தலையில வச்சு விட்டுருங்க கொண்டு போட்டு அதை செய்யுங்க நிமி மரம் தான் நல்லது மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 சொல்லி மரமும் ஒன்று தன்னுடைய மாதாவும் ஒன்று மரத்தை வளர்த்தா அந்த பூமிக்கு நல்லது பூமி தாய்க்கு நல்லது இந்த பூ பூமி பந்துக்கு நல்லது எல்லோரும் இருப்போம் எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு குடிப்பினை வந்து அதாவது இந்த கெட்ட காற்று வந்து ஹாஸ்பிட்டலில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எத்தனை லட்சம்னே கணக்கு வர மாட்டேங்குது அந்தளவுக்கு செலவு போகுது ஆனால் அந்த மரம் காசையே வாங்காமல் நம்மளுக்கு நல்ல காற்றை தருது அதை மதிக்கிறோமா நம்ம தயவுன்னு எல்லோரும் மரத்தை மதித்து இந்த மாதிரி மரம் நடுறதுக்கு எல்லாரும் உலகம் பூரா பரப்புங்க வாழ்த்துக்கள் நன்றி தன்னுடைய அனுபவம் வாயிலாக சிறப்பானதும் அன்பிக்க நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் மகேஷ் தனசேகர் எல்லாருமே அவங்கவுங்க பேரில் ஒரு ஒரு மரம் வச்சுருக்குறோம் வடிவேலு சார் வந்து அவர் மரத்தை நடுவார் உலகின் சுந்தரராஜன் அவர் மரத்தை நடுவார் அது மாதிரி ஒரு நாற்பத்தி மூணு ம மரங்கள் பகுதி செயலாளர்கள் பேரில் பகுதி மாவட்ட நிர்வாகிகள் பேரில் இருக்கு எல்லாரும் அந்த மரத்தாண்டை போயிருங்க உங்க மரத்தை நீங்க நடும்போது வடிவேல் சார் அவர் மரத்தை நட்டுட்டு உங்க உங்க உங்ககிட்ட வந்து பாத்துட்டு போவாங்க கொஞ்சம் எல்லாருமே மரத்தாண்ட போயிருங்க உங்க நீங்க நடும்போது உங்ககிட்ட வடிவேல் சார் வந்து ஒரு ஒரு உங்க கூட போட்டோ எடுத்துப்பாரு பிளீஸ் கொஞ்சம்

மக்களுடைய மேலாக அதிர்வு எல்லா அமைச்சரையும் தெங்கு இந்த மாதிரி இடங்களில் பூரா மக்கள் பூரா பார்த்து எல்லாம் வேலை அது ஒரு நல்ல தான் செய்கிறாங்க இனிமேல் இந்த மாதிரி எதிர்வராத மலைகள்லாம் நிறையா வருங்கிறாங்க அது நம்ம எல்லாரும் விழிப்புணர்வோடு இருந்து ரச நல்ல வியோக பண்ணுவாங்க நம்பிக்கை நல்லா இருக்கும் விருசாக செய்யலாம் தண்ணிகள் எங்க வச்சு தண்ணீர் எடுத்து அதே தண்ணி நமக்கு வேணும் அதனால் யாருக்கும் அடி வர அளவுக்கு நம்ம மக்கள் விவாதிக்கோ எல்லா மக்களுக்கும் நல்ல அரசாங்க மக்கள் இருந்தாலும் நல்லா இருக்கும் இந்த காட்டி அடையமாக உயிரிழப்பு ஒரு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க நான் எடுத்துட்டேன் சார் முடியல சார் தெரியுது சார் டூ எடுத்துகிட்டேன் முடியுது போகணும் ஆடியோ பிக்கப்பாக வாங்கிது அப்படி வேற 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 போயிட ஒத்த என்ன ன்னு சொல்றாங்க அவ என்ன தேச்சுது கொஞ்சம் போற மாதிரி ன்னு சொல்றாங்க வந்து மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் அந்த பெல் ஐக்கோனையும் டச் பண்ணுங்க